வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை 100% வந்து க்யூர் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன தேவையானது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளானது. இந்த மாதிரி ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சிகப்பு நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு துணி இருந்தால் ஓகே. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து புதுசாக வாங்கினாலும் சரி, வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விளக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு, அதாவது மண் அகல் விளக்கு தான் எடுக்கணும். அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பஞ்சு திரி, சரிங்களா? பஞ்சு திரி. அதுக்கப்புறம் 27 மிளகு. இந்த மிளகு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய் இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்காக தனியாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு இந்த 27 மிளகையும் உங்களுடைய அஞ்சரை பெட்டியிலிருந்து எடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுதான். இந்த 27 மிளகு எடுத்துக்குங்க. இப்போ இதை வச்சு இதில் இன்னும் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களில் நல்ல எண்ணெய், சரிங்களா? நம்ம நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கணும். சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் பயன்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. இப்போது இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இதே தீபத்தை நீங்கள் வந்து கோவில்கள்லையும் வைக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த தீபம் எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத நேரத்தை எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்போ ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னா, நாளை 30ஆம் தேதி 30/5/2024 நாளை காலையில் 11:23 அந்த நேரத்தில் இருந்து 31/5, அதாவது வெள்ளிக்கிழமை, அதாவது 8:52 மறுநாள் காலை அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. இந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வர முடியும். இது நாளைக்கு வரக்கூடிய தேய்பிறை நாட்களில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தீபத்தை ஏற்றுறது மூலிமா உங்களுடைய கடன் பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி சிவன் கோவிலில் நீங்கள் கால பைரவர் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த இடத்துல போயிட்டு அந்த கால பைரவருக்கு முன்னாடி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், வீட்டில் எப்படி ஏற்றணும், கோவிலில் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற ரெண்டையுமே நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இது சம்மந்தமான சந்தேகங்கள் வந்து இருந்துச்சுன்னா வீடியோவில் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் உடனுக்குடனே இதை நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா இது ரொம்பவுமே வந்து நமக்கு டைம் கம்மியாக இருக்குது. ஏன்னா நாளை காலை 11:23 மறாவது நாள் காலை 8:52 மணி அந்த நேரம் வரைக்கும் மட்டும்தான் இருக்குது உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர. இது வந்து ஒரு அனுபவம். இப்போது இந்த தீபத்தை நான், இது வந்து ஒரு அனுபவ உண்மைங்க. இது என்னுடைய லைஃப்பில் நான் வந்து இந்த தீபம் வந்து இன்னமுமே இந்த தேய்பிறை அஷ்டமி வருது பார்த்திங்களா, அந்த ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிலேயும் கடன் நீங்கிறதுக்குன்னு நான் வந்து தீபம் ஏற்றிட்டு வரேன். எவ்வளவோ பிரச்சனைகள் எனக்கு சால்வ் ஆகிருக்கு. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரியான ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சிகப்பு துணி எடுத்து இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கை இந்த மாதிரி நீங்கள் கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கிழக்கு திசை வச்சுக்கலாம் அல்லது வடக்கு திசை, இதில் ஏதாவது ஒன்றில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் மொத்தம் வந்து 27 மிளகு நான் இதில் எண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து 27 மிளகையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த சின்ன அகல் விளக்கு எடுத்தாலே போதும். இல்லை உங்களுக்கு வந்து தேவைப்படுதுன்னா பெருசாக கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் திரி இந்த மாதிரி பஞ்சு திரியோ இல்லை தண்டு திரியோ எது வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி திரி வந்து போட்டுக்கோங்க. போட்டு செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயை தான் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மாதிரி எண்ணெயை இந்த இதில் ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா இந்த இதில் வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா கரெக்டாக டைமிங் பார்த்துக்கோங்க. ஒன்று நீங்கள் வந்து ஒன்று இங்கே வீட்டில் செய்கிறதுக்கு இந்த மெத்தடு, நான் வந்து கோவிலில் செய்கிறதுக்குரிய மெத்தடு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து தீபத்தை வச்சுட்டு இதை நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றணும்.
இந்த மாதிரி தீபத்தை ஏற்றிடுங்க. தீபத்தை நீங்கள் ஏற்றினதுக்கப்புறமா சரிங்களா, இந்த தீப ஒளி இருக்கு இல்லைங்களா, இந்த தீப ஒளியை பார்த்து மனதார உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்போடு நான் வாழ வேண்டும், அதுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த தீபம் அதுவாக அணையிற வரைக்கும் விட்டுருங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த தீபம் நான் ஏற்றி முடிச்சிட்டேன். இந்த மிளகை நான் என்ன பண்ணலாம், இந்த விளக்கு திரும்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போது நான் வந்து இந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த திரியெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த தீபம் வந்து எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இந்த எண்ணெயெல்லாம் தீந்துடும் இல்லைங்களா, இந்த மிளகை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இந்த மிளகை மட்டும் தனியாக என்ன பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இந்த மிளகை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த தீபத்தை காலையில் பருத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மிளகை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மிளகை, இங்கே ஒரு மிளகு மிஸ் ஆயிடுச்சு, ஓகே. இந்த மிளகை எடுத்து இங்கே பாருங்கள், உங்களுடைய இடது கையில் இந்த மிளகை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி கைகளை மூடிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை நீங்களோ யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி மூடிட்டு உங்கள் வீட்டு வாசல் வெளியில் வந்து நின்றுட்டு வாசப்படி, அதாவது நிலக்கதவுகிட்ட நின்றுட்டு இந்த பக்கத்தில் 3 சுற்று, இந்த பக்கம் 3 சுற்று சுற்றி இந்த மிளகை யார் கால் படாத இடத்துல அல்லது முச்சந்தியில் இரவு நேரத்தில் தூக்கி போட்டுருங்க. இது ஒரு மெத்தட். இப்போ நான் என்னால் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதே மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு நீல வாக்கில் இருக்கக்கூடிய ஒரு சிகப்பு துணியை நான் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த 27 மிளகையும் இதை இதுக்குள்ளே வச்சுட்டேன். இதை நீங்கள் இங்கேருந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகும்போதே இந்த மாதிரி மூட்டை மாட்டம் கட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து கோவிலில் தீபம் ஏற்றுறவங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன், வீட்டில் ஏற்றுறவங்களுக்கு கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாட்டம் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இந்த மாதிரி அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. வாங்கி எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், ரொம்ப முக்கியமானது. நல்லெண்ணெய் ஊற்றும் போது அந்த தீபம் நமக்கு எரியும் போது அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு சரியாகும். இப்போ இந்த நல்லெண்ணெய்க்குள்ளே இந்த மிளகு இந்த பொட்டலத்தை இப்படி வச்சுருங்க. எண்ணெய் கூட இன்னும் நல்லா ஊற்றி இது பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை நீங்கள் என்ன சின்ன பொட்டணமாக கூட கட்டிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி இந்த மாதிரி பெருசாக காமிச்சிருக்கேன். போட்டுட்டு இதில் வந்து தீபத்தை பருத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே எரிய விட்டுருங்க. மிளகை நீங்கள் ஒன்றுமே எடுக்க வேணாம், பண்ண வேணாம். கோவிலில் இந்த மாதிரி பண்ணால், இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மிளகு எப்படி வெடிக்கப்படுதோ அந்த மாதிரி வெடிக்கப்படும். நம்ம வெளியில் வாசலில் நின்று வீட்டில் இருந்து சுற்றி போடுறது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவு, பணவரவின்மை இது எல்லாமே வந்து சரியாகும். இந்த தீபத்தை நாளைக்கு மறக்காமல் போடுங்க. மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் உதவி செய்யுங்க. இந்த வீடியோவை பொறுமையாக தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இதை வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் இந்த மாதிரி அவசர வீடியோ போடுறது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. கடன்ல இருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.